உலகிலேயே அதிக அறிவுத்திறன் கொண்ட திருநெல்வேலியைச் சேர்ந்த சிறுமிதான் விசாலினி தனக்குரிய இணையதளத்தை இருபத்தி நாலு மணி நேரத்தில் தானே வடிவமைத்துள்ளார் மேலும் தான் கற்றதோடு மட்டும் நிறுத்தவில்லை இவர் கற்பிக்கவும் தொடங்கினார் தான் பதினோரு வயதில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் கல்லூரிகளுக்கு அழைக்கப்பட்டு அங்கு இறுதி ஆண்டு மாணவர்கள் கல்லூரி பேராசிரியர்கள் துறை தலைவர்கள் ஹச்ஓடி முதல்வர்களுக்கு செமினார் வகுப்புகளை நடத்தியவர் இவரது திறமையை அறிந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் நிர்வாகம் சர்வதேச தலைமையகத்துக்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்தபோது போது வயது பன்னெண்டு தான் அங்கு உலக அளவிலான ஐஓபி ஜிஎம் தலைமையிலான ஐடி ப்ரொபஷனல்களுக்கு அரை மணி நேரம் வகுப்பு எடுக்க சொன்னார் ஆனால் விசாலணியோ ரெண்டு மணி நேரம் பாடம் நடத்தி அனைவரையும் பிரமிக்க வைத்துள்ளார் தான் சொந்த முயற்சியால் மட்டுமே உலகின் பல்வேறு நாட்டு அறிஞர்களின் பாராட்டை பெற்ற விசாலணி ஓர் இந்தியர் அதுவும் தமிழர் நிறுவனம் த பிரைட் ஆஃப் இந்தியா விசாலணி என பாராட்டிய போது அவருக்கு வயது பதினொன்று டிஇ டி சர்வதேச மாநாட்டில் தலைமை உரை ஆற்றிய விசாலணி பதினோரு வயதில் த யங்கஸ்ட் TEDx ஸ்பீக்கர் என்ற பட்டமும் பெற்றார் லண்டன் வேர்ல்டு ரெக்கார்டு யூனிவர்சிட்டி டீம் தாமஸ் பெய்னிடம் பாராட்டு பெற்றார் விசாலினி உலகின் 74 நாலு மொழிகளில் நூற்றி எழுபத்தி விசாலினியின் அரை மணி நேர பேட்டியை ஒளிபரப்பி கௌரவப்படுத்திய போது விசாலினிக்கு வயது தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் விசாலணியின் தந்தைக்கு வந்தது ஒரு தொலைபேசி அழைப்பு எமது நாட்டு கௌரவ பிரதமர் உங்களது மகளை சந்திக்க விரும்புகின்றார் என்று பிரதமரை கண்ட விசாலணி எழுந்து நின்று தமிழில் வணக்கம் என்று சொல்ல பதிலுக்கு தமிழிலேயே வணக்கம் என்றார் பிரதமர் மோடி விசாலணியுடன் உரையாடிய போது இந்த சிறுவயதில் நீ செய்துள்ள சாதனைகளே இந்திய நாட்டிற்கான சேவைதான் என்று நெகிழ்ந்து பாராட்டினார் திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் கருணாகரனோ இந்திய தகவல் துறையில் முக்கிய பங்காற்றுவார் என்று பெருமை பொங்க வாழ்த்தினார் உலக அளவில் பாராட்டு பெற்றுள்ள விசாலணிக்கு தான் இன்னும் தமிழக முதல்வரின் பாராட்டை பெறவில்லையே என்பது மிகப்பெரிய ஆதங்கம் உங்களுக்கு தெரியுமா சாதாரண மனிதர்களின் அறிவு திறன் தொண்ணூறு முதல் நூற்றி பத்து வரை இருக்கும் கணினி ஜாம்பவான்கள் பில்கெட்ஸுக்கு ஐக்யூ லெவல் வந்து நூற்றி அறுபது ஆனால் விசாலணியின் ஐக்யூ லெவல் வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு உலகிலேயே மிக அதிக அறிவு திறன் கொண்டவர் என்ற உலக சாதனை படைத்த விசாலணி நம் இந்தியாவின் தமிழ்நாட்டின் திருநெல்வேலியை சேர்ந்தவர் உலகிலேயே இல்லை இப்படி ஒரு குழந்தை என்று சாதித்து கொண்டிருக்கும் விசாலணியின் தந்தை ஓர் எலக்ட்ரீஷியன் தாத்தாவோ வெல்டராக இருந்து பின் தமிழ் ஆசிரியராக ஆனவர் இந்த தமிழ் மகள் பெருமையை தரணியங்கும் பறைசாற்றுவோம் கண்டிப்பா வந்து ஒரு வெல்டர் ஒரு எலக்ட்ரிஷியனோடைய சந்ததியில் பிறந்த ஒரு பெண் வந்து இப்படி உலக சாதனை படைச்சிருக்காங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமையாக இருக்குது அதுவும் அவங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கண்டிப்பாக அந்த விசாலணி அவர்கள் அந்த பெண்ணை நம்ம ஆகணும் நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க அந்த வீடியோ முடிஞ்சவங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்